Hello friends, ஜெயகாந்தனின் கண்ணம்மா என் காதலி, குரல் அனிதா காளிராஜ். கதைக்குள்ளே போலாமா? இந்த ஒரு வார்த்தையை கேட்பதற்காக எத்தனையோ நாட்களாக தவித்து கொண்டிருந்த நித்யாவிற்கு அவனை எழுப்பி அவன் சட்டையை பற்றி எதற்காக என்னை தவிக்க விட்டாயடா பாவி என சண்டையிட்டு அவன் மார்பில் சாய்ந்து கண்ணீர் விட வேண்டும் போல் இருந்தது. கண்களில் வழிந்த கண்ணீருடன் அவனையே வெறித்து நோக்கியபடி அமர்ந்திருந்தாள். நான் நான் கோழைதான் நித்யா, நான் நான் உனக்கேற்றவன் இல்லை. நீ வளர்க்கும் ரோஜா பூவை விட நீ மென்மையானவள். உன்னை காதலித்து கல்யாணம் செய்து உனக்கு அவப்பெயரை தேடித்தர எனக்கு விருப்பமே இல்லை. உனக்கு தெரியுமா நித்யா, நான் உன்னை எவ்வளவு காதலிக்கிறேன் என்று? பெண்கள் மீது அப்படியொன்றும் நாட்டம் இருந்ததில்லை எனக்கு. படிக்கும் காலத்திலும் சரி, வேலை பார்க்க தொடங்கிய பின்னும் சரி, எங்கும் பெண்கள் என் அருகில் வந்ததில்லை. நீ கூறினாயே சிடுமூஞ்சி என்று, அந்த காரணத்திற்காக கூட இருக்கலாம். அதனால் காதல் என்கிற உணர்வு என் மனதில் எழ வாய்ப்பே இல்லாமல் போனது. முதன் முதலாக நான் சந்தித்து திருமணம் செய்து கொண்ட பெண்ணும் என்னை விட்டு ஓடி சென்றுவிட பெண்கள், காதல், கல்யாணம் என்றாலே எட்டிக்கனியாய் கசந்து போனது. அந்த சண்டாளியுடன் நடந்த கல்யாணத்தால் என் தொழிலும் உறவுகளிடத்திலும் நான் எனது மரியாதையை இழந்தேன். நான் என் கால் செருப்பாக நினைத்த ஜீவன்களெல்லாம் என்னை எக்களிப்பாக பேசிச் சென்றது. நரகமாக கழிந்த இரண்டு வருடங்களும் என் தன்னம்பிக்கையை, வாழ்க்கை மீதான பிடிப்பை வெகுவாக குறைத்து விட்டிருந்தது. அப்படிப்பட்ட சமயத்தில்தான் புயலாக நீ என் வாழ்வில் நுழைந்தாய். முதல் நாளே என்னுடன் வாதாடி என் எண்ணத்தை மாற்றி என் கம்பெனியில் இடம் பிடித்தாய். உன் நடவடிக்கையும் உன் பேச்சும் சிரிப்பும் என்னுள் பற்பல மாற்றங்களை விளைவித்தது. கல்லாகி போயிருந்த என்னை சிரிக்க வைத்தாய், மகிழ்ச்சி கொள்ள வைத்தாய், வம்பு பேச வைத்தாய். அனைத்தையும் தாண்டி மரத்து போயிருந்த என் உணர்வுகளை தூண்டி என் மனதில் காதலை பரப்பினாய். நித்யா, என் வாழ்வில் என் அன்னைக்கு பிறகு நான் மதிக்கும் ஒரே பெண் நீதான். என் வாழ்வை எனக்கே உணர வைத்த நீ என் உயிர் மூச்சு நிற்கும் வரை உடன் இருக்க வேண்டுமென்று நான் விரும்பினேன். ஆனால் ஆனால் என்றவனை கண்ணீர் மிதக்கும் விழிகளுடன் பார்த்து கொண்டிருந்தாள். முளையிலேயே கிள்ளி எறியப்பட்டு விட்ட கொடி போல ஆகிவிட்டது என் வாழ்க்கை. ஆரம்பிக்கும் முன்னரே முடிந்தும் போய்விட்டது. ஆனால் நித்யாவின் வாழ்க்கை அப்படியல்ல. அவள் அவளது வாழ்வை வீணாக்க நான் விரும்பவில்லை. அந்த சுந்தரி கூறியதைப் போல் அவள் என்னை மணந்து கொண்டால் எனது இரண்டாவது மனைவி என்கிற பெயருக்கு ஆளாகி விடுவாள்.
அது அவளுக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தும். முடியாது, என்னால் முடியாது. என்னை மணந்து கொண்டதால் அவள் வாழ்வில் ஒரு நொடி தலைகுனிய நேர்ந்தாலும் என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. நான் நான் அவளை விட்டு பிரிந்து செல்ல விரும்புகிறேன். ஆனால் என்னால் அவளை மறக்க முடியவில்லை. என்னால் அவளை பிரிந்திருக்க முடியவில்லை. தூரத்தில் அவளை கண்டாலே அள்ளி அணைத்து கொள்ள எழும் ஆர்வத்தை கட்டுப்படுத்தி கொள்ள முடியாத என்னால் அவள் அருகே நின்று பிரிந்திருக்க முடியவில்லை. Nithya, I need you. என் வாழ்க்கை முழுதிற்கும் நீ வேண்டும் நித்யா, நித்யா என சுயநினைவின்றி புலம்பலில் ஈடுபட்டான் கௌதம். அவன் கூறியது முழுதையும் கேட்ட நித்யா மலைத்து போனாள். முட்டாள், முட்டாள் கௌதம், இப்படி அறிவீனமாக முடிவெடுப்பதே என்று தான் நிறுத்தி கொள்ளப் போகிறாய். போற்றுவார் போற்றட்டும், தூற்றுவார் தூற்றட்டும், அனைத்தும் இறைவனுக்கே என்று வாழ்க்கை பாதையில் தடையின்றி பயணிப்பதை விடுத்து முட்டாளை போல் யோசிக்கிறான். சுந்தரியாம் சுந்தரி, யார் அந்த முட்டாள்? நன்றாக சென்று கொண்டிருந்த அவனது வாழ்வில் மீண்டும் பூகம்பத்தை கிளப்பிவிட்டு சென்று விட்டாள் பாதகி. இவனை இவனை என்னதான் செய்வது? போதை தெளிந்ததும் நிச்சயம் அவன் தனது காதலை ஒப்புக்கொள்ளப் போவதில்லை. சுந்தரி சுண்டக்கா என்று ஆரம்பித்து விடுவான் என்று யோசித்தவள் அவனை நன்றாக படுக்க வைத்து வண்டியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு புறப்பட்டாள். வீட்டில் இறங்கியதும் அவனை எழுப்பி அவனது அறைக்கு நடத்தி சென்று படுக்கையில் சாய்த்தாள். அப்போதும் அவளது கையை பற்றி நித்யா நித்யா என்றவனை மென்மையாக நோக்கி அவன் தலையை வருடி நெற்றியில் அழுந்த முத்தமிட்டாள். அப்போதும் அவளது முத்தத்தை உணர்ந்து ஆர்வத்துடன் அவளை அணைத்தவனின் கையை விலக்கி அறையை விட்டு வெளியேறினாள். இரவு முழுவதும் சிந்தித்தவள் அதிகாலை உறங்கிப் போனாள். அதிகாலை தூக்கமும் போதையும் தெளிந்த பின் மெதுவாக அசைந்து திரும்பிய கௌதம் தான் தனது அறையில் தனது படுக்கையில் கிடப்பதைக் கண்டு வியந்து நேற்று இரவு என்ன நடந்தது என்பதை கண்மூடி நினைவிற்கு கொண்டு வர முயன்றான். பிங்க் நிற புடவையில் முகம் நிறைய சிரிப்புடன் காற்றில் கூந்தல் அசைந்தாட அவன் கண்முன்னே வந்து நின்றாள் நித்யா. அவளை பார்த்து கொண்டே நின்றிருந்தவன் ஒரு கட்டத்திற்கு மேல் தாங்காமல் போக இரண்டு மூன்று முறை மது அருந்தினான். அதன் பின் அதன் பின் அவளை கட்டி அணைத்ததும் மோகத்தில் குடிபோதையில் புத்தி இழந்து முத்தமிட்டதும் நினைவிற்கு வந்தது. அதன் பின்பு அவன் அவளை காரில் கிடத்தியது வரைதான் அவனுக்கு ஞாபகம் வந்தது. அதன் பின்பு என்ன நடந்தது என்பதை எவ்வளவு முயற்சி செய்தும் நினைவில் கொண்டு வர முடியவில்லை. ஆனால் அதன் பின்பு என்ன நடந்திருக்கும் என்பதை அவனால் யூகிக்க முடிந்தது. சட்டென எழுந்தமர்ந்து தலைமுடியை அழுந்த கோதியவனுக்கு முட்டாள்தனமாகத்தான் செய்துவிட்ட காரியத்தை நினைத்து தன்மீதே கோபமும் ஆத்திரமும் வந்தது.
நித்யாவிடம் இருந்து விலகியாக வேண்டும் என்று தீர்மானித்து இத்தனை நாட்களாக அவன் கஷ்டப்பட்டு காத்து வந்த கட்டுப்பாடுகள் அனைத்தும் கைமீறி போய்விட்டதே. நெஞ்சு நிறைய காதலுடன் புள்ளிமானாய் தன் பின்னே துள்ளித் திரிந்தவளை குடிபோதையில் நெருங்கி துன்புறுத்தி விட்டானே. பூவின் மென்மையை, கறந்த பாலின் தூய்மையை, அப்பழுக்கற்ற காதலை அள்ளி அள்ளி கொடுத்தவளின் மீது தன் பலத்தை பிரயோகித்திருக்கிறானே. இனி எப்படி அவள் முகத்தில் விழிக்க முடியும்? அணுவணுவாக நேசித்து நெஞ்சு நிறைய அவளுக்கான காதலையும் ஆசையையும் சேமித்து வைத்திருந்தானே. அவை அனைத்தையும் பொய்யாக்குவது போல் மிருகத்தனமாக நடந்து கொண்டு ச்சை, தன்மீதே அவனுக்கு வெறுப்பாக வந்தது. ஓடிச் சென்று அவளிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் போல் தோன்றியது. எண்ணியதை உடனே செயல்படுத்த விரும்பி குளித்து உடைமாற்றி அவள் இல்லம் நோக்கி நடந்தான். வாசலில் வரவேற்ற விஸ்வநாதனிடம் முறுவலித்து நி நித்யா என்று தயங்கி தயங்கி கூற, பின் வாசலில் அமர்ந்திருக்கிறாள் தம்பி, செல்லுங்கள் என்று அனுப்பி வைத்தார். இதயம் படபடவென அடித்துக்கொள்ள மன்னிக்க முடியாத மிகப்பெரிய தவறை செய்துவிட்ட குற்ற உணர்வுடன் அவளை தேடிச் சென்றான். இரவு கௌதம் போதையில் பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளையும் அந்நாளில் ஆயிரமாவது முறையாக நினைத்து பார்த்து கொண்டிருந்தாள். கைகள் தன் போக்கில் மல்லிகை செடியை வருடி கொண்டிருக்க பார்வையை எங்கோ பதித்து சிலை என அமர்ந்திருந்தவளை கண்ட கௌதமிற்கு குற்ற உணர்வு இன்னும் அதிகமானது. மெல்ல அருகே சென்று நித்யா என்றழைக்க திடுக்கிட்டு திரும்பினாள் நித்யா. தயங்கியபடி வாசல் அருகே கௌதம் நின்று கொண்டிருப்பதை கண்டவளுக்கு நேற்று நடந்த சம்பவங்கள் நினைவில் வர சிவந்த முகத்தை மறைத்து கொள்ள மறுபுறம் திரும்பி தலை குனிந்து நின்றாள். கரு நீலமும் சிகப்பும் கலந்த தாவணி அணிந்திருந்தவளை அந்த கவலையிலும் அவனது மனம் ரசிக்கத்தான் செய்தது. இவளை கண்டாலே மனம் தன்னாலே போதை கொள்ள ஆரம்பித்து விடுமே. பார்த்ததும் அள்ளி அணைக்கு தூண்டும் இந்த மோசமான உணர்வை அழிக்க இவளால் மட்டும் எப்படி முடிகிறது? ராட்சசி, என்ன வசியம் செய்யும் அளவிற்கு காதலையும் அன்பையும் கொட்டி கொட்டி அழித்துவிட்டு இப்போது விலகி நிற்கிறாளே. செய்த பெரும் பிழையால் அவளிடம் மன்னிப்பு கேட்க வந்திருக்கும் எண்ணமே இல்லாதவன் போல் தன் காதலியின் ஒப்பனையற்ற அழகில் மதிமயங்கி போதை கொண்டவன் போல் மாறிவிட்டான் அவன். பின் தலையை சிலுப்பி நடப்பிற்கு வந்தவன், நித்யா நித்யா, என்னை மன்னித்து விடு. குடிபோதையில் முட்டாள்தனமாக உன்னிடம் தவறாக நடந்து கொண்டேன். புனிதமான உன்னை சீரழித்து உன் வாழ்வை வீணாக்கி விட்டேன். எனக்கு தெரியும் மன்னிப்பு என்கிற வார்த்தை இந்த விஷயத்தில் எவ்வளவு பெரிய அபத்தம் என்று. நிதி, நீ இதற்காக என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்கிறேன். என்னை வெறுத்து ஒதுக்கிவிடாதே நிதி, ப்ளீஸ். என் வளர்ப்பையும் என் நிலையையும் ஏன் என் வயதையும் கூட மறந்து மதுவின் ஆக்கிரமிப்பில் சுயநினைவின்றி உன்னிடம் உன்னிடம் எல்லை மீறி நடந்து கொண்டு விட்டேன். நினைவு திரும்பியதில் இருந்து என்னால் ஒரு நிமிடம் கூட நிம்மதியாக இருக்க முடியவில்லை நிதி. எப்பேற்பட்ட முட்டாள்தனமான காரியத்தை செய்துவிட்டேன் என்று அவன் மூச்சு விடாமல் புலம்பி தீர்க்க, இல்லை கௌதம், நான் சொல்வதை என்று ஆரம்பித்தவளை கண்டுகொள்ளாது, இல்லை நித்யா, நீ எதுவும் கூற வேண்டாம். எப்பேற்பட்ட ஒழுக்கமற்ற ஈன காரியத்தை செய்துவிட்டேன் என்பதை நினைக்கையில் என் உடம்பெல்லாம் பற்றி எரிகிறது. என் அன்னை தந்தையின் வளர்ப்பை அவமானப்படுத்துவது போல் நான் இப்படி நடந்து கொண்டேனே என்று அவன் கதறத் துவங்கியதும் ஒருபுறம் வருத்தமாக இருந்தாலும் மூளையில் மின்னல் வெட்டியது அவளுக்கு. இதற்காக நீ நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் நித்யா என்று அவள் முகம் பார்க்க கூட கூசி வேறு எங்கோ பார்வையை பதித்திருந்தவனிடம், தண்டனை என்றால் என்ன தண்டனையாக இருந்தாலும் பரவாயில்லையா என்று வினவினாள். பதில் கூறாமல் தலையாட்டியவனிடம், இதை நீங்கள் தண்டனை என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது செய்த தவறை சீர்படுத்துவதாக எண்ணிக்கொண்டாலும் சரி என்று பீடிகை போட்டவள், என்னை திருமணம் செய்து கொள்வீர்களா என்று வினவ திகைத்து விழிவிரித்து அவள் முகம் நோக்கினான் அவன்.